Thalapathy Vijay இருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, உங்ககிட்ட தயவு செஞ்சு சின்னதாக போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசாக போட்டால் எங்கள் வீட்லேயே முதல்ல செருப்படி விழும். காட்டவே இல்லை சார், ஒரு சீன் கூட வைக்கல. அவ்வளோ அழகாக பொத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க. அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணுறாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே. Good evening everybody. And ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா எப்பவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு. ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிறேன்னா, இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இது உள்ளே நடந்த விஷயத்தையும். அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா உள்ளே வந்துட்டாங்க ஜனங்க, படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன், இருக்கிறது டைம் கொஞ்சம் தான். முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க. அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டார் போல இருக்கு. ப்ரெஸ் தானே, ஒன்றும் இல்லை சார். கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார், தேட்டருக்காருங்களே. அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் முக்கியமாக பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ். பேசிக்காக க kavin மற்றவங்களை பற்றி எல்லாமே சொல்லிட்டாங்க, எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க. இந்த சதீஷை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே. வெரி வெரி ஹைப்பரானவன், சாதாரணமாக இருப்போம் நம்ம. சில விஷயம் கேட்டோன்னு இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணினே தூங்குறவன். அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு. அவங்க மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ராஜு சுந்தரம், இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ், எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறான். அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர். ஃபீமேல் ஹீரோயின்ஸ்க்கெலாம் கம்மி. இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான், மேலே விட்டுடுவான். அந்த மாதிரி கேரக்டர் குதிச்சுன்னு. இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது குபீர்னுச்சு. சரி என்னடா இது அப்படின்னது kavin ஒரு ஃபோன், அண்ணே நம்ம பையன்தான் அப்படி. நம்ம பையன்தான், சரி என்னடா. ஏன்னா இவனை வந்து Thalapathy Vijay இருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ளே வந்துடுவார். அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சுருப்பான் நெல்சன் ஷாட்டு. ஆனால் யாரெல்லாம் வந்திருக்காங்க சார், டீமே வந்துடுச்சு. எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு.
அந்த டயத்தில் அவர் கொஞ்சம் சீக்கிரமாக வருவார். ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக வந்து நாங்கள் இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார். வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க, அவரு ஓன்னு சிரிப்பார், சந்தோஷமாயிடும், செட்டே கலகலகலன்னு இருக்கும். அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது. முந்தா நேற்று கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்குது. அது உள்ளே போனால் எடுத்த உடனே நாக சைத்தன்யா, அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன், அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம், நம்ம விஜய் சேதுபதி படம், அதுலேயும் நான் இருக்கிறேன். மூணு படத்துலையும் இருக்கிறேன். அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை ட்ரை பண்ணின்னு. அவர் என்னை பார்த்து, யாரா நீ, எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற, நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்கு உன்னை தூ பாருங்க, அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லாமே அப்படியே என்னை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இங்கே என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவனை இப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்களா? அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன். எப்படின்னா பீஸ்டில் ஒரு லிஃப்ட் சீன், நான் எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ், அப்போ டான்சர் தான், இப்போ தான் டைரக்டர், டான்சர் இப்படியே போவோம், கூட ஏழு எட்டு பேர், இதில் ஹீரோ அவரு நின்று இருப்பார். காலையிலேருந்து ஜெய் டை இதே தான், டே நெல்சா ஏதாவது ஒரு டைலாக் அதுக்கு ஒரு போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டார், ஏய் நெல்சன் எதனா கொடு, ஓ எதுனா ஒன்று சொல்லியா அப்படின்னா, எதுனா ஒன்று சொல்ல, அடே என்னடா விளையாடுற, அங்கங்கே கேமரா இருக்குது, இது என்ன ஒன்றா சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு. அப்போ இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு, அது கவுண்டர் நான் அடிக்கணும். அதே மாதிரி இவன் சாவ போகிறோம் எது வில்லன் கையில், அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார், அதுக்கு விட்டுங்க, டேய் யாரா நீ சாவும்போது கூட இப்படி ஒரு காமெடி பண்ணுற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூணுவாங்க. அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்டில் என்னை பிடிச்சி, சார் அந்த டைலாக்லாம் எங்கள் ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனால் அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன் நான் தூ அப்படின்ட்டு நானே கிளம்பி. சி எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ். அதனால இப்போ திடீர்னு இந்த எடிட்டர் உள்ளே வரும்போது என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடான்னா தெலுங்கு டீச்சர்னு காமிச்சார். காமிச்சா அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலாக. என்னடா டேய் சதீஷ் நீ தானடா டைரக்டர், யார்? அது ஒன்றும் இல்லை தலைவா, நீ வரல பிஸியில் ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க, எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க. இது இல்லை, இதுங்க இதை சொல்ல வந்தேன். அதுக்கப்புறமா இப்போ கம் பேக் டு kiss. இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த டி நம்ம ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வரும், உங்களோட ஃபஸ்ட்டு kiss வந்து பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூலையும் என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களே, அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு கிஸ்ஸை இங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்குமே ஜாலியாக இருக்கும்.
இவன் காலி பண்ணிடுறாங்க நம்மளை. நானே இப்போதான் இந்த வயசுல போய் தேடின்னு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் மொத்தமாக இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பார்க்குறான். இல்லைடா, இப்போ kiss பற்றி நான் சொல்லுவேன், பட் யூஏ தானே தேர்ட்டீன் இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம் இல்லை, கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆ ஐயோ என்ன மனுஷன் பாரு, எப்படி இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க, சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா ஏய் அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், ஆ எப்படி இருந்தது பேய், அந்த இன்ட்ரெஸ்ட் லெவலில் இங்கே காமிக்கிறாரு. சரி போகிறேன். இது உண்மையான நிகழ்வு நடந்தது. டூ மினிட்ஸில் ஒரு சின்ன குட்டி கதை சார். ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு. அந்த டயத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம், நானும் என் ஃப்ரெண்டும். அவன் வந்து எப்படியாப்பட்டவனா, அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான். எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான், ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன், இல்லை உண்மை அது. அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள், அது பக்கத்தில் மண் இருக்கும் சாமி, அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம். அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துரும். இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும். ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கே இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன், ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ், அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னுங்க. என்னங்கன்னு, இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தெரியாது, நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம. அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சிடுங்க அப்படி. எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன உடனே ஃப்ரெஞ்சு kiss தான் ஞாபகம் வந்துடுச்சு. அப்படியே கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ, ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல, ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளை விட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தத்துன்னு. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் அது மாதிரி You know எனக்கு வந்து கொஞ்சம் kiss பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு போட்டா அவன் என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றானே. ஐயோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட ஒன்று செருப்பத்தை அடிச்சிடுவாங்க. ஆனால் நீ எவ்வளோ சாதாரண மாதிரி, yes I will give you on one கண்டிஷன்னா. என்னம்மான்னு, ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் உனக்கு கொடுக்குறேன்னா. ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உக்காந்துனாரு, துணியெல்லாம் பார்த்துக்கோ, நான் இவன் கூட அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வரேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு. டக்குன்னு பனியனை அவுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிரிட்டேன். உள்ளே போகிறேன் போகிறேன் போகிறேன், இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி, இவ்வளோ வந்துடுச்சு, இவ்வளோ வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன். இதுக்கு மேலே போனால் என் உயிர் போயிடும், இங்கே கொடுக்கறதுனா கொடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பார்க்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுறான். முதல்ல தைரியம் தெரிஞ்சு இவ்வளோண்டு தெரியுறான். ஐயோ கணேசா இங்கேருந்து போகணுன்னா நீ போயிடுவிடான்னு நினச்சின்னு கிட்ட போய் தைரியமா, if you give I will stay back, otherwise I will go பேக்னு. இல்லை இல்லை கொடுத்துட்றேன், ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்றா பக்கத்தில் இருக்கிறவ. ஏய் நீ குடு, ஐயோ நீ குடுறி அப்படி. இது என்னடா சண்டை ஆகுது, இதில் வேற எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே தள்ளி அவளுங்க பாட்டு ப்ரொசீட் ஆகினே இருக்கிறாங்க லென்த்தா. இதில் வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு, இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து மச்சான் நான் முதல்ல கேட்டேன், அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பாக இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான்ட்டு பிடிச்சி ஒன்று அடிச்சு விட்டா பாருங்க. அதான் பார்த்தீங்களா ஓன்னு சங்கு ஊதுறான். பேஜாராயிட்டேன் ஃபஸ்ட்டு டைமுங்க. இதுதான் நீ கேட்டிய kavin, அதான் ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்னா இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே கொயின் ஆகி டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார். தண்ணி உள்ளே போனால் ரெண்டு அடிக்கு ஆழம், இது தெரியல. ஏன்னா அந்த கேப்பில் அந்த மீட்டரில் உள்ளே போயிட்டேன். அது உள்ளே போய் என்ன சொல்ற, ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்சு டொபகன் மேலே வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்கன்னு. பின்னாடி பிடிச்சிக்கிடான்ட்டு கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டது தான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கி அம்மிக்கி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணியை எடுத்தான். அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ன்றது, இந்த கிஸ்ஸுன்னும் போதே எனக்கு அந்த kiss ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க உங்ககிட்ட.
தயவு செஞ்சு சின்னதாக போட்டுருங்க. ஏன்னா இது பெருசாக போட்டால் எங்கள் வீட்லேயே முதல்ல செருப்படி விழும். அதனால் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்கன்னா. இது தலைமை, ஐயோ இவர் வேற ஏற்றி விடுறாரு. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா நிறைய கிஸ்கள் ட்ரை பண்ணி, அது வேண்டாம், இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்குவோம். ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடித்தான் பாருங்க, வால் நம்பர் ஒன்று சார். அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல, மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான், உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான், இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான். kavin இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன். அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது, அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்க. அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு, எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது. யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி ஓரத்தில் நிற்ப, அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டார். ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா எடுத்திருந்தார். அது kavin பற்றி உங்களுக்கு சொல்லவே தெரியல, டாடாவில் சக்ஸஸான ஒரு பேரு. இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான். அது வந்து நீங்கள் நினச்சா பண்ணி விடலாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாவது அவனை தூக்கி விட்டுருங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களை காமிக்க முடியாது படத்தை இப்போ இது மாதிரி. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல், அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு இவனுங்க காட்டல. இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு டீசெண்டாக சொல்லிட்டு போது, I am very thankful to work with you அப்படின்னு. எங்கம்மான்னு கேட்டிருப்பேன், சரி எதுக்கு விட்டுடுவோம். காட்டவே இல்லை சார், ஒரு சீன் கூட வைக்கல. அவ்வளோ அழகாக பொத்தி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க. அதில் Sathish one of the best. அதனால் நம்பி பண்ணலாம். வேறு யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரியும். அவர் இது யார் அவர் நம்மளுக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இவன் பேசுனது அணி அணி வச்சு தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு. அது என்னன்னு தெரியல, சம் என்ன மிஸ்பிஹேவியர் ஆஃப் வந்து ஏதாவது இருந்திருக்கலாம். அது உள்ள டெப்த்தாக போக தேவையில்லை. அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஜெம் என்ன ஜிம்மா ஜெம் இல்லை, அப்படி கிடையாது, தப்பான பேர் சொல்லி கூப்பிடவே கூடாது. ஜென் ஆ ஜென் மார்டின். ஏன்னா நம்மளுக்கு ரெமி மார்டின் தான் ஞாபகம் வருது. ஓகே, இது என்ன ஜென் மார்டின் அவரோட இசை நம்ம போட்டு காமிச்சிட்டிங்களா? ஓகே, அதனால அதுவும் நல்லா இருக்கும். நீங்கள் கூட நல்லா பேசுகிறீங்க.
நான் ஒரு டவுட் கேட்டேனே சார், உங்க கேர்ள் ஃபேன் ஃபாலோயிங்க்குலாம் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வந்து பசங்க கூடயே வச்சுக்க மாட்டேன். அதுதான் என்னோட ப்ராப்ளம். எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்க கூடயே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரோ மைண்டாக இருக்கும். பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவானுங்க. இப்படி போனால் அதை மறந்துடுவானுங்க, இதை மறந்துடுவானுங்க. இப்போ நான் கேட்குறேன், ஏன்டா இந்த தெலுங்குல நான் தானே பேசணும், என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுன்னு எனக்கு தெரியலையே தலைவா, என்னது தெரியல தலைவா. இதே ஒரு பொண்ணு டைரக்டராக இருந்துன்னு வச்சுக்கோங்க, no it will not happen, I will see that அப்படின்னு ஒரு கெத்தாக சொல்லும். இது என்ன இருக்கு, உன் வேலை தான் முடிஞ்சிடுச்சு, நீ என்னத்துக்கு நீ அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும். பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டாக இருப்பாங்க, பசங்கன்னா கொஞ்சம் தன்னாட்டாக இருப்பானுங்க. அதுதான் மேட்ரு.
உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு யாராவது இருக்காங்களா சார் கரண்டா?
நீங்கள் தேவையில்லாமல் புல் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் எனக்கே பிடிக்காது.
பிடிக்காது. ஓகே சார், பிடிக்காதான் விட்டுறலாம் சார். அது
ஆமாம், எனக்கு பிடிக்காதுன்னா என்னென்னா, சி that is நம்ம சாதாரணமாக வந்தோமா இருந்தோமா போனோம். ஏன்னா நம்ம லைஃப் டைமே வந்து கம்மி. இதில் வந்து அந்த செலிப்ரிட்டி இது இல்லை, அவங்க காட்டுற கெத்துக்கெல்லாம் நம்ம ஆளே கிடையாது சார். நம்ம down to earth.
okay sir, super sir.
ah அப்புறம்
வேற ஏதாவது kiss பத்தி சார்?
எது எதை வேணா என்ன வேணா சிச்சி இவன் போகிற போக்கில் நீ இறங்கி போய் என்ன பண்ண போறீங்கன்னு வரைக்கும் கேட்பான் போல. I am not that kind. Okay, I have a class, I have people, I have reputation, I have something in the society. Okay, don't pull me to that level. What? Sorry, okay, that's all.
Thank you sir.
Okay, all the best for Kiss and Kiss team. Producer producer திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கூப்பிடுங்க, டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன். அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணுறாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சிலாம் உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க என் மேலே. Please don't do this. Okay, thank you, bye bye, take care. எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரை இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க. ஓ தாடி, ஆ அங்க என்ன நோண்டின்னு இருக்கம்மா, இவ்வளோ தொண்டைக்காய பேசுறேன், இது உள்ள போய் நோண்டினே இருக்கேம்மா. தாடி டேக் கேர் தாடி. யா கை காமிச்சிட்டாரா தூக்கி விட்டுருவான். அந்த காலத்துலேன்னு தெரியுமா, அதனால தான். அம்மா okay, bye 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 bye.